மே மாதம் முதலாம் திகதி பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் விசேட வருத்தமானி ஒன்று வெளியிடப்பட்டது அதேபோன்று ஜனாதிபதியும் கொட்டகலையில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளம் வழங்குவதாக வாக்குறுதி வழங்கினார் அந்த வர்த்தமானி மீண்டும் மே மாதம் இருபத்தோராம் தேதி திருத்தம் கொண்டுவரப்பட்டு மேலும் ஒரு வருத்தமானி வெளியிடப்பட்டது கடந்த ஜூன் பத்தாம் தேதி அனைத்து வர்த்தமானிகளையும் ரத்து செய்து வருத்தமானி ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது என்னுடைய கேள்வி என்னவென்றால் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் அதிகரிப்பது தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன என்று நாட்டுக்கு டாலர் கொண்டு வரும் இந்த மக்கள் மிகவும் பின்தங்கிய நிலையிலேயே உள்ளனர் தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்க வேண்டும் என்பதை அரசாங்கத்தின் நிலைப்பாடு அதனால்தான் அரசாங்கம் தலையிட்டு தொடர்ச்சியாக இது தொடர்பில் நடவடிக்கை எடுத்து வருகிறது முதலாளிமார் சம்பளனம் நீதிமன்றம் சென்று வழக்கு தாக்கல் செய்த மயினால் எனக்கு இது தொடர்பில் கருத்து தெரிவிக்க முடியாது ஆனால் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டில் நாங்கள் இருக்கிறோம்